அத்தியாயம் இரண்டு. சூரா அல் பகராவில் வசனங்கள் இருநூற்று ஐம்பத்து மூன்று முதல் இருநூற்று எழுபது வரை இறைவன் என்ன கூறுகிறான் என்பதை காணலாம். வெவ்வேறு காலங்களில் இறைவன் அனுப்பிய வெவ்வேறு தூதர்கள் பற்றியும் ஏக இறைவன் அல்லாஹ்வின் மகத்துவத்தை விளக்கும் ஆயத்துல் குர்சியும் இவ்வசனங்களில் இடம்பெறுகிறது. இப்ராஹிம் நபி காலத்தில் நடந்த வரலாற்று சம்பவம் பற்றியும் மேலும் இறந்தவர்களை இறைவன் உயிர்ப்பித்து காட்டிய சம்பவம் பற்றியும் அல்லாஹ் தெளிவாக எடுத்துரைக்கின்றான். மேலும் தான தர்மம் செய்பவர்களின் தன்மைகளையும் இறைவன் தான் நாடியவருக்கு ஞானத்தை அதிகப்படுத்துவது குறித்தும் தெளிவாக இவ்வசனங்களில் எடுத்துரைக்கப்படுகிறது. தற்போது வசனங்களை கேளுங்கள், சிந்தனை செய்யுங்கள். நம்மால் அனுப்பப்பட்ட அத்தூதர்கள் அனைவரும் ஒரே பதவி உடையவர்கள் அல்லர். அவர்களில் சிலரை சிலரை விட நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். அவர்களில் சிலருடன் அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறான். அவர்களில் சிலரை சிலரை விட பதவியில் உயர்த்தியும் இருக்கிறான். தவிர மரியமுடைய மகன் ஈசாவுக்கு நாம் தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து ஜிப்ரேல் என்னும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டு அவருக்கு உதவி செய்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாதென்று அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் அனுப்பிய தூதர்களான அவர்களுக்கு பின் வந்தவர்கள் தங்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களோ தங்களுக்குள் வேறுபாடு கொண்டு பிரிந்து விட்டனர். அவர்களில் நம்மையும் நம் வசனங்களையும் நம்பிக்கை கொண்டவர்களும் உண்டு. அவர்களில் அதை நிராகரிப்பவர்களும் உண்டு. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் இவ்வாறு அவர்கள் சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தான் நாடியவற்றையே செய்வான். நம்பிக்கையாளர்களே, பேரமும் நட்பும் பரிந்துரையும் இல்லாத நியாய தீர்ப்பின் நாள் வருவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு வழங்கி இருப்பதிலிருந்து நன்மையான வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். இதை நிராகரிப்பவர்கள்தான் தங்களுக்கு தாமே தீங்கிழைத்து கொள்ளும் அநியாயக்காரர்கள். அல்லாஹ் எவ்வித மகத்துவம் உடையவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லவே இல்லை. அவன் மரணமில்லா உயிர் உள்ளவன், என்றும் நிலையானவன். அவனை சிறு உறக்கமும் பீடிக்காது, பெரும் நித்திரையும் பீடிக்காது. வானங்கள் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுடையதே. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் எவருக்காகிலும் யார்தான் பரிந்து பேசக்கூடும்? அவர்களுக்கு முன் இருப்பவற்றையும் அவர்களுக்கு பின் இருப்பவற்றையும் அவன் நன்கறிவான். அவனுடைய விருப்பமின்றி அவனுக்கு தெரிந்தவற்றிலிருந்து எதையும் மற்றவரும் தங்கள் அறிவால் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய குர்சி வானங்கள் பூமியை விட விசாலமாய் இருக்கிறது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் இல்லை. மேலும் அவன்தான் மிக உயர்ந்தவன், மிக மகத்தானவன்.
இஸ்லாம் மார்க்கத்தில் நிர்பந்தமே இல்லை. ஏனென்றால் வழிகேட்டிலிருந்து விலகி நேர்வழி அடைவது எப்படி என தெளிவாகிவிட்டது. ஆகவே எவர் ஷைத்தானை நிராகரித்துவிட்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக அறுபடாத பலமானதொரு கயிற்றை பிடித்து கொண்டார். அல்லாஹ் அனைத்தையும் நன்கு செவியுறுபவன், மிக அறிந்தவன் ஆவான். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் பாதுகாவலன் ஆவான். அவன் அவர்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் செலுத்துகிறான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கோ அவர்களின் பாதுகாவலர்கள் ஷைத்தான்கள்தான். அவை அவர்களை ஒளியிலிருந்து நீக்கி இருள்களின் பால் செலுத்துகின்றன. அவர்கள் நரகவாசிகள். மேலும் அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி விடுவார்கள். நபியே, நீர் ஒருவனை கவனித்தீரா? அவனுக்கு அல்லாஹ் அரசாட்சி கொடுத்ததற்காக அவன் கர்வம் கொண்டு இப்ராஹிமிடம் அவருடைய இறைவனை பற்றி தர்க்கம் செய்தான். இப்ராஹிம், எவன் உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறானோ அவன்தான் என் இறைவன் என்று கூறியதற்கு அவன், நானும் உயிர்ப்பிப்பேன் மரணிக்கவும் செய்வேன் என்று கூறினான். அதற்கு இப்ராஹிம், அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் சூரியனை கிழக்கு திசையில் உதயமாக்குகிறான், நீ அதை மேற்கு திசையில் உதயமாக்கு என கூறினார். ஆகவே அல்லாஹ்வை நிராகரித்த அவன் எவ்வித விடையும் அளிக்க முடியாமல் திகைத்து வாயடைப்பட்டான். அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்திற்கு நேர்வழி காட்டுவதில்லை. நபியே, அல்லது ஒரு கிராமத்தை கடந்து சென்றவரைப் போல் நீர் பார்த்திருக்கின்றீரா? அவர் அக்கிராமத்தில் உள்ள வீடுகளின் முகடுகளெல்லாம் இடிந்து பாழாய் கிடக்க கண்டு, இவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்து இறந்த பின் அல்லாஹ் இதை எப்படி உயிர்ப்பிப்பான் என்று கூறினார். ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறாண்டுகள் வரை மரணித்திருக்கச் செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி, இந்நிலையில் நீர் எவ்வளவு காலம் இருந்தீர் என கேட்க, ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் இருந்தேன் என கூறினார். அதற்கு அவன், அல்ல, நீர் நூறு ஆண்டுகள் இந்நிலையில் இருந்தீர். இதோ உமது உணவையும் உமது பானத்தையும் பார்ப்பீராக, அவை இதுவரை கெட்டு போகவில்லை. ஆனால் உமது கழுதையை பார்ப்பீராக, அது செத்து மக்கி எலும்பாக கிடக்கிறது. இன்னும் உம்மை போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்குவதற்காக கழுதையின் எலும்புகளையும் நீர் பார்ப்பீராக. எப்படி அவற்றை கூடாக சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கிறோம் என்று கூறி அவ்வாறே உயிர்ப்பித்து காட்டினான். இவை அனைத்தும் அவர் முன் தெளிவாக நடைபெற்ற போது, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக பேராற்றல் உடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று அவர் கூறினார்.
இப்ராஹிம் இறைவனை நோக்கி, என் இறைவனே, இறந்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய்? அதை நீ எனக்கு காண்பி என கூறிய போது அவன், இதை நீர் நம்பவில்லையா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் நம்பியே இருக்கிறேன். ஆயினும் அதை என் கண்ணால் கண்டு என் உள்ளம் திருப்தி அடைவதற்காக அதை காண்பி என கூறினார். அதற்கு அவன், நான்கு பறவைகளை பிடித்து நீர் அவற்றை பழக்கி பின்னர் அவற்றை துண்டு துண்டாக ஆக்கி அவற்றில் ஒவ்வொரு பாகத்தை ஒவ்வொரு மலையின் மீதும் வைத்துவிட்டு நடுவில் இருந்து கொண்டு அவற்றை நீர் கூப்பிடுவீராக, அவை உம்மிடம் பறந்து வந்து சேரும் என கூறி அவ்வாறு செய்து காண்பித்து, நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன் மிக்க நுண்ணறிவுடையவன் என்பதையும் நீர் உறுதியாக அறிந்து கொள்வீராக என்றான். நபியே, அல்லாஹுடைய பாதையில் தங்கள் பொருட்களை செலவு செய்கிறவர்களுடைய பொருட்களின் உதாரணம் ஒரு வித்தின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. அந்த வித்து ஏழு கதிர்களை தந்து ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்களாக எழுநூறு வித்துக்கள் அந்த ஒரு வித்திலிருந்து உற்பத்தியாயின. அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு இதை மேலும் இரட்டிப்பாக்குகிறான். ஏனெனில் அல்லாஹ் வழங்குவதில் மிக விசாலமானவன், நன்கறிந்தவன். எவர்கள் தங்கள் பொருட்களை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து அப்பொருளை வாங்கியவனுக்கு தாங்கள் அதை கொடுத்ததற்காக இகழ்ச்சியையும் துன்பத்தையும் அதனோடு சேர்க்கவில்லையோ அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு. மேலும் அவர்களுக்கு ஒரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். தர்மம் செய்து அதை வாங்கியவனுக்கு துன்பம் தொடரும்படியாகச் செய்யும் தர்மத்தை விட அன்புடன் கூறும் இன்சொல்லும் மன்னிப்பும் மிக மேலாகும். அல்லாஹ் எத்தேவையுமற்றவன், மிக்க பொறுமையாளன் ஆவான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பாமல் மக்கள் காண்பதற்காக தன் பொருளை செலவு செய்து வீணாக்குபவனைப் போல நீங்கள் மனமுவந்து வழங்கும் உங்கள் தர்மங்களை பெற்றவனுக்கு முன்னும் பின்னும் சொல்லி காண்பிப்பதாலும் துன்புறுத்துவதாலும் அதன் பலனை பாழாக்கி விடாதீர்கள். இவனின் உதாரணம் ஒரு வழுக்கை பாறையை ஒத்திருக்கிறது. அதன் மீது மண் படிந்தது. எனினும் ஒரு பெரும் மழை பொழிந்து அதை கழுவி வெறும் பாறையாக்கிவிட்டது. இவ்வாறே அவன் செய்த தானத்தை அவனுடைய பெருமை அழித்துவிடும். ஆகவே அவர்கள் தானம் செய்ததில் இருந்து ஒரு பலனையும் மறுமையில் அடைய மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் தன்னை நிராகரிக்கும் கூட்டத்தை அவர்களின் தீய செயல்களின் காரணமாக நேரான வழியில் செலுத்த மாட்டான். எவர்கள் தங்கள் பொருட்களை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியும் தங்கள் உள்ளங்களில் இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவும் செலவு செய்கிறார்களோ அவர்களுடைய தர்மத்திற்கு உதாரணம் உயர்ந்த பூமியாகிய மலை மீதுள்ள ஒரு தோட்டத்தை ஒத்திருக்கிறது. அதில் ஒரு பெரும் மழை பெய்தால் இருமடங்கு பலனை தரும். பெருமழை பெய்யாவிட்டாலும் சிறு தூறலே அதற்கு போதுமானது. மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவன் ஆவான்.
உங்களில் யார்தான் இதை விரும்புவார்? ஒருத்தருக்கு பேரிச்சை மற்றும் திராட்சைகளின் ஒரு தோப்பு இருக்கிறது. அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து எல்லா வகை கனி வர்க்கங்களும் அவருக்கு கிடைக்கின்றன. முதுமை அவரை அடைந்தது. சம்பாதிக்க இயலாத பல சிறு குழந்தைகளும் அவருக்கு இருக்கின்றனர். இந்த நிலைமையில் நெருப்புடன் கூடிய புயல் காற்று அடித்து அதை எரித்துவிட்டது. இத்தகைய நிலைமையை யார்தான் விரும்புவார்? நீங்கள் ஆராய்ந்து நல்லுணர்ச்சி பெறுவதற்காக அல்லாஹ் தன் வசனங்களை உங்களுக்கு உதாரணங்களை கொண்டு இப்படி தெளிவுபடுத்துகிறான். நம்பிக்கையாளர்களே, தர்மம் செய்ய கருதினால் நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் நாம் உங்களுக்கு பூமியிலிருந்து வெளியாக்கிய தானியம் கனிவர்க்கம் ஆகியவற்றிலிருந்தும் நல்லவற்றையே தர்மமாக செலவு செய்யுங்கள். அவற்றில் கெட்டவற்றை கொடுக்க விரும்பாதீர்கள். ஏனென்றால் கெட்டுப்போன பொருட்களை உங்களுக்கு ஒருவர் கொடுத்தால் அவற்றை நீங்கள் வெறுப்புடன் கண் மூடியவர்களாகவே தவிர வாங்கிக் கொள்ள மாட்டீர்களே. ஆகவே நீங்கள் விரும்பாத பொருட்களை பிறருக்கு தர்மமாக கொடுக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் எத்தேவையுமற்றவன், மிக்க புகழுடையவன் என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தர்மம் செய்தால் ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயங்காட்டி மானக்கேடான கஞ்சத்தனத்தை செய்யும்படி உங்களை தூண்டுவான். ஆனால் அல்லாஹ்வோ நீங்கள் தர்மம் செய்தால் தன் மன்னிப்பையும் செல்வத்தையும் உங்களுக்கு தருவதாக வாக்களிக்கிறான். மேலும் அல்லாஹ் வழங்குவதில் மிக விசாலமானவன், நன்கறிந்தவன் ஆவான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே ஹிக்மா ஞானம் நுண்ணறிவை கொடுக்கிறான். ஆதலால் எவர் ஹிக்மாவை கொடுக்க பெறுகிறாரோ அவர் நிச்சயமாக பல நன்மைகளை பெற்றுவிடுவார். ஆயினும் இந்த நுண்ணறிவு ஞானத்தை கொண்டு அறிவாளிகளை தவிர மற்றெவரும் உணர்வு பெறமாட்டார்கள். நன்மைக்காக உங்கள் பொருட்களிலிருந்து நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிகிறான். மேலும் நேர்ச்சை செய்த பின் அதை நிறைவேற்றாத அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவருமே இல்லை.